ஓ பாருங்க, ஆட்டி பாருங்க.
தேங்காய் தான்.
தேங்காவா? சரி உரிங்க அப்படியே. ம் அட பெரிய தேங்காய்ண்ணா.
ம்.
நிறையா தான் தண்ணி இருக்குது.
நல்லா தேங்காய்.
நல்ல தேங்காய் காமிங்க.
ம்.
ஆ இந்த அளவுக்கு தான் இருக்கணும், ரொம்ப முத்தி இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு தான் இருக்கணும்.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரையும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு சூப்பரான பாரம்பரிய ரெசிபி தான் செய்ய போகிறீங்க. மாமி தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறாங்க. என்ன மாமி செய்ய போகிறோம்?
இன்றைக்கி தேங்காய் குழம்பு வைக்க போகிறோம். இன்றைக்கி தேங்காய் குழம்பு வைக்க போகிறோம் Amala.
எப்படி செய்வோம்?
அதுக்கு முன்னே வந்து ரொம்ப சிரமமான உள்ள நேரத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எங்களுக்கெல்லாம். கிராமத்தில் வே வேலை அது கிராமத்து வேலை செய்கிறவங்களுக்கு அப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எதுவுமே காய்கறி வாங்க முடியாத சூழ்நிலையில் வருவோம். ஒரு தேங்காயை பறித்து ஒரு முருங்கைக்கீரையை உருவி போட்டு அப்படியும் வைப்போம். இல்லைன்னா ரெண்டு வெங்காயத்தை உரித்து போட்டு அப்படியும் குழம்பு வைப்போம். இப்போ நாங்கள் என்ன முறையில் செய்கிறோம்னு வாங்க பார்க்கலாம்.
தேங்காய் குழம்பெல்லாம் வச்சா எல்லாம் கரெக்டாக இருக்கும் ஒரு குடும்பத்துக்கு சாப்பிட்றதுக்கு.
ஆமாம், எல்லாமே நாங்கள் சாப்பிட்ருவோம்.
ம்
இருந்தாலும் அப்படியே கரெக்டாக அதை முடிச்சுக்குவோம்.
ம்
அப்போ எல்லாம் கஷ்டத்துக்கு தகுந்தாப்புல நாங்கள் ஒரு தேங்காயை போட்டு அப்படியே எது என்ன குழம்பு வைக்க போகிறீங்கன்னு கேட்பாங்க மாமா.
ம்
ஒன்றுமே குழம்பு வைக்க ஒன்றும் இல்லைங்க, ஒரு தேங்காய் ஒன்று பறிங்க, ரெண்டு வெங்காயம் உரித்து போட்டு அதே குழம்பு வச்சிடுறேன்னு சொல்லுவேன்.
ம் ம் சரி சரி.
அதே எல்லாருமே ஓட்டிடுவோம்.
இன்னைக்கு மாமி வந்துட்டு அந்த தேங்காய் குழம்பு தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறாங்க. ரொம்ப ஈஸியாக வந்து செய்யக்கூடியது தான். வாங்க எப்படி செய்கிறாங்க, எப்படி மாமி வந்துட்டு எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போம்.
இந்த அளவுக்கு தான் நைஸாக கீறி எடுத்துக்கணும்.
ரொம்பவும் முத்தலாக கூடாதுமா.
ரொம்ப இந்த மாதிரி இளந்தேங்காயாக தான்ப்பா இருக்கணும்.
இளம் தேங்காவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம், இந்த மாதிரி இளந்தேங்காயாக இருந்தால் தான் பால் மணக்கும்.
ம்.
இதுதான் வந்து சிக்கனமாக செய்கிறது தான் இது. தேங்காய் குழம்பு செய்கிறதுக்கு சட்டி அடுப்பில் போட்டுறாலாம்.
மாமி வந்துட்டு தேங்காய் வந்து அப்படியே கீந்து தேங்காய் மூடியிலே அழகாக எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம இந்த சைஸ்லேயே அப்படியே குழம்புல போட்டுடலாம்.
அலசணும்.
ஆ அதை அலசிட்டு அப்படியே போட வேண்டியதான்.
எண்ணெய் நல்லா சூடாயிட்டு கடுகு வெந்தயம் கடுகு வெந்தயம் சீரகம் மூணும் போட்டுக்கலாம். எல்லாம் பொரிஞ்சிட்டு இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ அதோட வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் சேர்த்துக்கலாம்.
ம் இன்னைக்கு வந்து நம்ம தேங்காய் குழம்பு வந்து நம்ம மண்ணை மாமி மசாலா பயன்படுத்தி தான் வந்து குழம்பு செய்ய போகிறோம். புளித்தண்ணி நல்லா வந்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம்.
இந்த வருஷம் எங்கள் வீட்டு மரத்துலேயே புளி காய்ச்சிருக்கு.
ம்
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம்.
சும்மா தான். ம்
அம்மா இந்த வருஷம் ஐநூறு கிலோ ஐநூறு கிலோவாவது புளி தேவைப்படும்.
ம்
சொல்லி வச்சிருக்கேன் உங்கள்கிட்ட. பேசிக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் ஒன்றும் வீடியோ எடுக்கலை.
ம் அதான்
பேசிக்கிட்டு மாமி உப்பெல்லாம் போட்டுட்டாங்க. சொல்லுங்க,
குழம்புக்கு உப்பெல்லாம் போட்டுட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம்.
கதை தான் ஓடிட்டு இருக்கு. இந்த புளிக்கு பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். புளி எங்க வாங்குறது, இங்க எல்லாத்தையும் போய் சொல்லி வைக்கணுமா, அதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம், மறந்துட்டே உப்பு போட்டாச்சு. மூடி விட்டுருங்க மாமி.
இப்போ வந்து மூடி வச்சிடலாம். அமலா வந்துச்சுன்னா நாங்கள் பேசிக்கிட்டே தான் இருப்போம், சில தான் மறந்துடுறது.
இந்தாங்க அந்த கொட்டாங்கச்சி வச்சு விட்டுருங்க. இங்கே இருங்களா, கொட்டாங்கச்சி நல்லா சமமா இருக்கு பாருங்க, பார்க்கவே நல்லா இருக்கு பாருங்க. கரெக்டா உடைச்சிருக்கீங்க. வச்சு விடுங்க மாமி கொட்டாங்கச்சி ஒண்ணுக்கு.
அது பிடிக்குமா?
ஆ தெரிஞ்சிடும் தெரிஞ்சிடும்.
காஞ்சது வைக்க வேண்டியதானே.
தெரியுது பாரு அமலா, சவுண்டு போட்டு எரியும், அப்படியே ஒரு மாதிரியாக சவுண்டு வரும்.
ம் பிடிச்சிருச்சு. ம் இது இந்த இது நம்ம அந்த ஆப்ப கரண்டி செய்யறவங்க வந்து கொட்டாங்கச்சி எல்லாத்தையும் வாங்கிட்டு போவாங்க இங்கே.
ஆமாம், இப்போ தான் வந்து வாங்குறாங்க.
ஆ ஆப்பம் வைக்கிறது இப்போ சாயந்தரம் போயிட்டு நம்ம ஆப்பம் வாங்கிட்டு தாங்க போகணும். ஆப்பம் ஒரு மண்பானை அதெல்லாம் வாங்கிட்டு போகணும்.
குழம்பு கொதிக்குதான்னு திறந்து பார்த்துடலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம்.
ஹரி, என்ன மேக்கப்லாம் கையில பட்டையெல்லாம் பத்திரமா இருக்கு.
ஏ காலைல வச்சதாடா அது? காலையில் வச்சதா? ம் கச்சிப்பு.
ஏன் சளி பிடிச்சிருக்கா? அதான் கர்ச்சிப்பெல்லாம் வச்சிருக்கான் பாக்கெட்லயே. இன்னைக்கு என்ன சாப்பாடு? ம் சாம்பார். பெரியம்மா வச்ச சாம்பார். கீழே ம்
முட்டை போட்டாங்களாடா இன்னைக்கு? டெய்லி முட்டையா? எத்தனை முட்டை?
ஒன்று தான்.
ஒண்ணுதான்.
ஒன்று தான் கொடுப்பாங்களா?
முடி வெட்டலாம் ஹரி. ஓகே, முடி அதிகமா இருக்குடா. இந்த சனி ஞாயிறு வெட்டிட முடி.
இது ஏட்ரா புள்ளி புள்ளிங்க கட்டிங்.
என்ன? ம் பிள்ளைங்க
ம் அரே புள்ளிங்க புள்ளிங்க கட்டிங் வெட்டு.
ஏன்னா எட்டு மணிக்கெல்லாம் ஸ்கூல் போயிடுறானாம்லப்பா ஹரி.
ஆ ஏன்
ம் இப்ப சீக்கிரம் வர சொல்லி.
ஒம்பதுக்கு தான்.
எட்டு எத்தனை மணிக்கு போற? எட்டு மணிக்கு போறானா. பாப்பாவுக்கு முன்னாடியே அவன் போயிடுறானாம்.
ம்
ம்
அந்த சத்துணவு திட்டத்தினாலயா?
சத்துணவு திட்டதுனால கொஞ்சம் முன்னாடியே வர சொல்றாங்க போல, அதனால கொஞ்சம் சீக்கிரம் போயிடுறது.
காலையில் என்ன டிஃபன் கொடுக்குறாங்க இன்னைக்கு? என்ன காலையில்?
உப்புமா, அதுக்கு சட்னி, சாம்பார்.
உப்புமா.
மதியத்துக்கு மதியத்துக்கு ஓஹோ, மதியத்துக்கு சமைச்சிருவாங்க. சரி ஓடுறி போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு அப்போ
குட்டியாக இருந்த போகிற எல்லாம்.
ம் நம்ம தெரு பிள்ளைகள் அதெல்லாம்.
ம்
அந்த ரெண்டாவது இருக்கு பாருங்க, சின்ன பொண்ணா இருக்கு.
மாட்டை கட்டிட்டு வந்துருவோமா?
ம்
தேங்காய் குழம்பு வந்து நல்லா கொதிச்சுட்டு பாருங்க, நல்லா ஆடை ப படந்துட்டு
ம்
பாருங்க, சூப்பரான தேங்காய் குழம்பு ரெடி ஆகிட்டு.
தேங்காய் நல்லா நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு தேங்காய். அந்த புளிப்பு இதெல்லாம் நல்லா தேங்காவில் காரம் புளிப்பு உப்பெல்லாம் நல்லா இறங்கிடும். சாப்பிட்றது நல்லா இருக்கும் தேங்காய்.
சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து காய்கறியெல்லாம் வந்து எதிர்பார்க்க வேண்டியதில்லை. இன்றைக்கி குழம்பு வைக்க இன்றைக்கி குழம்பு வைக்க ஒன்றுமே இல்லைன்னு நம்ம எதுவுமே நம்ம நினைக்க வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் வந்து தேங்காய் இருந்துச்சுன்னா நாங்கள் என்னென்ன சாமான் சேர்த்தோமோ அதே மாதிரி இங்கே நீங்களும் சேர்த்து இந்த மாதிரி தேங்காய் இருந்துச்சுன்னா உடச்சி கீறி போட்டு இது மாதிரி குழம்பு வைங்க. ஒரு நாள் பொழுது நமக்கு வந்து ஒரு நாள் சாப்பாட்டுக்கு இது வந்து உதவிக்கு. நீங்கள் இதே மாதிரி எங்கள் மாதிரியே வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு சா வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ம் கண்டிப்பா மாமி செஞ்ச மாதிரியே நீங்களும் வந்து தேங்காய் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்க. யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கீங்கிறதையும் சொல்லுங்க. இது வரைக்கும் சாப்பிடாதவங்க கண்டிப்பா மாமி செஞ்ச மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த தேங்காய் குழம்பு வந்துட்டு நம்ம மண்ணை மாமி மசாலா வச்சு நம்ம மாமி வச்சிருக்காங்க. சும்மா மணக்க மணக்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த குழம்ப நீங்கள் வச்சு பார்த்துட்டு உடனே வந்து அமலாவை வந்து அமலா மாமி வச்ச தேங்காய் குழம்பு நல்லா இருக்கும், மாமி மசாலாவில் வந்து மாமி வச்ச தேங்காய் குழம்பு சூப்பராக இருக்குன்னு நீங்கள் அடிக்கடி வந்து அமலாவை வந்து கேட்பீங்க. என்ன பக்குவத்தில் மாமி வச்சது எங்களுக்கு வச்சு சாப்பிட்டு பார்த்தோம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு அமலாவை அமலாக்கிட்டே சொல்லுவீங்க.